பிரதமர் மோடி பிப்ரவரி 27 மற்றும் 28 அரசு நிகழ்ச்சிகள் மற்றும் பாஜ பொதுக்கூட்டத்தில் பங்கேற்க தமிழகம் வரவுள்ளார். திருப்பூர், கோவை, மதுரை, திருநெல்வேலி, தூத்துக்குடி என அவர் செல்லும் சுற்றுப்பயண விவரம் வெளியாகியுள்ளது. 27 மதியம் 1:30 மணிக்கு திருவனந்தபுரத்திலிருந்து தனி விமானத்தில் கிளம்பும் பிரதமர் 2 மணி அளவில் கோவை சூலூர் வருகிறார். அங்கிருந்து ஹெலிகாப்டரில் திருப்பூர் மாவட்டம் பல்லடம் செல்கிறார். பல்லடத்தில் பாஜ மாநில தலைவர் Annamalai யின் என் மண் என் மக்கள் யாத்திரையை நிறைவு செய்து அங்கு நடக்கும் பொதுக்கூட்டத்திலும் பேசவுள்ளார். நிகழ்ச்சியை முடித்துவிட்டு மாலை 5 மணி அளவில் ஹெலிகாப்டரில் மதுரை செல்கிறார். அங்கு தனியார் பள்ளியில் நடக்கும் சிறு குறு நடுத்தர தொழிலாளர்கள் தொடர்பான நிகழ்ச்சியில் பிரதமர் பங்கேற்கிறார். தொடர்ந்து திருப்பரங்குன்றம் சாலையில் உள்ள நட்சத்திர விடுதிக்கு பிரதமர் செல்ல உள்ளார். அங்கு அரசியல் கட்சியின் முக்கிய தலைவர்கள் மற்றும் பிரமுகர்களை பிரதமர் சந்திப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்த நாள் 28ஆம் தேதி காலை சாலை மார்க்கமாக பிரதமர் மதுரை ஏர்போர்ட் செல்கிறார். 8:40 மணி அளவில் ஹெலிகாப்டரில் புறப்பட்டு தூத்துக்குடி செல்கிறார். தூத்துக்குடி வஉசி துறைமுக வளாகத்தில் நடக்கும் விழாவில் குலசேகரப்பட்டினத்தில் இஸ்ரோவின் ராக்கெட் ஏவுதளத்துக்கு அடிக்கல் நாட்டுகிறார். 550 கோடியில் கட்டப்பட்டுள்ள ராமேஸ்வரம் பாம்பன் பாலத்தையும் பிரதமர் நாட்டுக்கு அர்ப்பணிக்கிறார். இந்த நிகழ்ச்சியில் பிரதமருடன் முதல்வர் ஸ்டாலினும் பங்கேற்கிறார். பின் தூத்துக்குடியிலிருந்து ஹெலிகாப்டர் மூலம் திருநெல்வேலி செல்லும் பிரதமர் அங்கு நடக்கவுள்ள பாஜ பொதுக்கூட்டத்தில் பேசவுள்ளார். நிகழ்ச்சி முடித்து மாலை ஹெலிகாப்டரில் கேரளா செல்கிறார். பிரதமரின் பயணத்திட்ட நாட்கள் முடிவாகிவிட்டது. புறப்படும் மற்றும் வரும் நேரத்தில் ஒரு சில மாற்றம் இருக்கலாம். சில தினங்களில் இறுதி செய்யப்பட்டு தமிழக அரசுக்கு வழங்கப்படும் என பிரதமர் அலுவலக வட்டாரங்கள் கூறின.